பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கரூர் மாவட்டத்தில் பஞ்சப்பட்டி, தோகைமலை, கடவூர் பகுதியில் தலா ஐம்பத்து நான்கு லட்சம் மதிப்பில் புதியதாக கட்டப்பட்டுள்ள கால்நடை மருந்தகங்களை காணொளி காட்சி வாயிலாக தமிழக முதல்வர் திறந்து வைத்தார். கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் வட்டம் பஞ்சப்பட்டியில் கால்நடை பராமரிப்பு துறையின் சார்பாக தலா ஐம்பத்து நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதியதாக கட்டப்பட்டுள்ள மூன்று கால்நடை மருந்தகங்களை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் காணொளி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கரூர் கலெக்டர் தங்கவேல், குளித்தலை எம்எல்ஏ மாணிக்கம், கரூர் மண்டல கால்நடை பராமரிப்பு துறை இணை இயக்குனர் சாந்தி, கிருஷ்ணராயபுரம் வட்டாட்சியர் மகேந்திரன் ஆகியோர்கள் குத்து விளக்கேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் பொதுமக்களில் நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். வளாகத்தில் கலெக்டர் மற்றும் எம்எல்ஏ மரக்கன்று நட்டார்கள். இந்நிகழ்ச்சியில் கிருஷ்ணராயபுரம் கிழக்கு, தெற்கு திமுக ஒன்றிய செயலாளர்கள் கதிரவன், கரிகாலன், ஊராட்சி மன்ற தலைவர்கள் பஞ்சப்பட்டி சக்தி, போத்தராவுத்தன்பட்டி அன்பரசு, குளித்தலை உதவி இயக்குனர் பொறுப்பு ராஜேந்திரன், கால்நடை உதவி மருத்துவர்கள் மாலராஜ், சிவானந்தம், திருமுருகன், கௌதம், சுமதி மற்றும் துறை ஆய்வாளர்கள், பணியாளர்கள் கலந்து கொண்டனர். இதேபோல் தோகைமலையில் புதிய கட்டிடம் திறப்பு விழா நிகழ்ச்சியில் எம்எல்ஏ மாணிக்கம், தோகைமலை ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் சுகந்தி சசிகுமார், முன்னாள் எம்எல்ஏ ராமர், பில்லூர் ராகவன் ஆகியோர்கள் குத்து விளக்கு ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். வளாகத்தில் மரக்கன்றுகள் நடப்பட்டது. கால்நடை உதவி மருத்துவர்கள் ரமேஷ், புஷ்பலதா, நீலாதேவி, அபிநய செல்வி, கால்நடைத்துறை ஆய்வாளர்கள், பணியாளர்கள், மக்கள் பிரதிநிதிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். இதேபோல் கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதி தரகம்பட்டியில் புதிய கட்டிடம் திறப்பு விழா நிகழ்ச்சியில் எம்எல்ஏ சிவகாமசுந்தரி, கடவூர் வட்டாட்சியர் இளம்பருதி, கால்நடை உதவி மருத்துவர்கள், மக்கள் பிரதிநிதிகள், திமுக ஒன்றிய செயலாளர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். குளித்தலை செய்தியாளர் வீர தியாகராஜன்.
இத்துடன் இடிமுரசு செய்திகள் முடிவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இடிமுரசு டிவிக்கு.